ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து வெள்ளி பொருளும் இப்போ இருக்க இருக்க ரேட்டு கூடிக்கிட்டே போகுது. நான் இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கும்போது 86 ரூபா ஒரு கிராம் வெள்ளி. இப்போ வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 111 ரூபா. அப்போனா வெள்ளியும் நம்ம வாங்கி வெள்ளி பொருளும் வாங்கி சேவ் பண்ணாலும் நம்மளுக்கு ரீசேலிங் வேல்யூ இருக்குது. அதனால் வெள்ளி எப்படி சேமித்து வைக்கிறதுன்னு பார்ப்போமா? வெள்ளி வேஸ்டேஜ் எவ்வளோ போடுறாங்க எல்லாமே பார்ப்போம். இது 1 கிராம் இன்றைக்குள்ள கோல்டு ரேட் வந்து 111 ரூபா. அதே 10 கிராமுக்குன்னா 111 ரூபா இன்ட்டு 10 ரூபா, 10 கிராம்னு போட்டால் 1110 ரூபா வருது. 10 கிராம் வெள்ளி காயின் வாங்கினா 1110 ரூபா. அதுக்கு வேஸ்டேஜ் வந்து எப்படி கணக்கிடுறாங்கன்னா ஒரு கிராமுக்கு 1 ரூபா 75 பைசா வேஸ்டேஜ் போடுறாங்க. அப்போனா 10 கிராம் வெள்ளி காயினுக்கு வந்து 10 இன்ட்டு 1 ரூபா 75 பைசா போட்டால் 17 ரூபா 50 பைசா. இது சில்வர் ரேட்டும் வேஸ்டேஜ் ரேட்டும் பார்த்தோம்னா சில்வர் ரேட்டு வந்து 1110 ரூபா. அதே சில்வருக்கு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 17 ரூபா 50 பைசா. அதை ரெண்டும் ப்ளஸ் பண்ணால் இப்போ 1127 ரூபா 50 பைசா. 1127 ரூபா 50 பைசாவுக்கு 3% வேஸ்டேஜ் போட்டால் 34 ரூபா. அதை ப்ளஸ் பண்ணால் 1161 ரூபா. அதே ரவுண்டப் பண்ணால் 1160 ரூபா வந்து இன்றைக்கி வந்து 10 கிராம் வெள்ளி காயின் வாங்கணும்னா 1160 ரூபா இருந்தால் வெள்ளி காயின் வாங்கிடலாம். இதுவே 5 கிராம் வெள்ளி காயின் வாங்குறவங்க இருந்தால் 5 கிராம் வெள்ளி வாங்குறதுக்கு எவ்வளோ காசாகும்னு பார்த்தா 1 கிராம் வந்து 111 ரூபா. இதே 5 கிராமுக்குன்னா 111 ரூபா இன்ட்டு 5 போட்டால் 555 ரூபா. 5 கிராம் வாங்குறதுக்கு 555 ரூபா. அதே வேஸ்டேஜ் போட்டால் 5 கிராமுக்கு இன்ட்டு 1 ரூபா 75 பைசா போட்டால் 5 இன்ட்டு 1 ரூபா 75 பைசா போட்டால் 8 ரூபா 75 பைசா வருது. 8 ரூபா 75 பைசா. சில்வர் ரேட்டு 555 ரூபா இன்ட்டு 8 ரூபா 75 பைசா வேஸ்டேஜ் போட்டால் அதை ரெண்டும் ப்ளஸ் பண்ணால் 563 ரூபா 75 பைசா வருது. 5 கிராம் வெள்ளி காயின் வாங்கினா. இதுக்கு 3% வேஸ்டேஜ் போட்டால் 563 ரூபா 75 பைசா இன்ட்டு 3% வேஸ்டேஜ் போட்டால் 17 ரூபா. 17 ரூபா ப்ளஸ் 563 ரூபா 75 ரூபா ப்ளஸ் பண்ணால் 580 ரூபா 75 பைசா. இதை ரவுண்டப் பண்ணால் 580 ரூபா. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். இப்போ வந்து இவ்வளோ ரேட்டு 500 10 கிராம் வாங்கினா இவ்வளோ ரேட்டு சேமித்து வச்சு வாங்கலாம். அதே மாதிரி 5 கிராம் வாங்கினா 580 ரூபா. இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? பெர் மந்த்துக்கு வந்து 10 கிராம் 10 கிராம்னு வந்து 10 கிராம் 10 கிராம்னா எவ்வளோ வருது? 10 கிராம் 1160 ரூபா தான். இதே ஒவ்வொரு மாதமும் 10 கிராம் 10 கிராம் வாங்கி வச்சு 10 மாதத்தில் நம்மகிட்ட 100 கிராம் சேர்ந்துருக்கும். அதே 5 வருஷம் கழித்து நம்ம இந்த இதை சேல் பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து 111 ரூபா. இதே 10 வருஷம் கழித்து வந்தால் 200 ரூவாய்க்கு மேலே தான் இருக்கும். நம்ம அப்ராக்சிமேட்டாக 200 ரூவா போட்டு வச்சா 100 கிராம் வந்து 200 ரூவா. 200 ரூவா இன்றைக்கி விற்கிற ரேட்டுக்கு இன்ட்டு 100ன்னு போட்டால் 20,000 ரூபா. ஆனால் அதை அப்படியே நம்மகிட்ட எடுத்துக்கிட்டு காசு கொடுக்க மாட்டாங்க, லெஸ் பண்ணுறாங்க. சில ஒரு பாயிண்ட்டு லெஸ் பண்ணுவாங்க. அப்படின்னு பார்த்தா நம்ம ஒரு பாயிண்ட்டுனா 200 ரூவா லெஸ் பண்ணுவாங்கன்னு வச்சுட்டு 20,000 ரூபா மைனஸ் 200 ரூவான்னு போட்டால் 19,800 ரூவா. அப்போ நம்மளுக்கு லாபம் தான். நம்ம விற்கும் போது சேல் பண்ணும்போது இது கூட நம்ம சேமித்து வச்சு எவ்வளவோ நம்ம சேமித்து வச்சாலும் காசு நம்மளுக்கு இல்லைங்கிறதுல தங்கம் வெள்ளி எல்லாமே ரீசேலிங் வேல்யூ இருக்குது. இது வந்து வெள்ளி காயின் சேர்த்து வைக்கிறது கணக்கீடு, வேஸ்டேஜு, சில்வர் காயின் எல்லாமே பார்த்துருக்கோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.